கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்தில் ஆகஸ்ட் மாதம் முதல் நாளில் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. பிரியமானவர்களே, ஏழு மாதமாக ஆச்சரியமும் அற்புதமாய் நடத்தின சர்வ வல்லமுள்ள தெய்வாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் புதிய நன்மைகள், புதிய கிருபைகள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய வழிகள், புதிய பலன், புதிய ஆசீர்வாதமான காரியங்களை கர்த்தர் செய்யப்போகிறார். இந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மையை கர்த்தர் கொடுக்க போகிறார். இந்த மாதத்திற்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது ஆண்டவர் சொன்னார், எல்லா பிரச்சனைகளையும் இந்த மாசத்துல முடிய போகுது, இதை சொல் அப்படின்னு சொன்னார். என்ன வசனம் தெரியுமா? நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. பிரியமானவர்களை நல்லா கவனிங்க. ஒரு பிரச்சனையை துவக்குகிறது யார்? அது மனிதர்களாக இருக்கும், இல்லை அது பிசாசாக இருக்கும், சூழ்நிலையாக இருக்கும். இன்னைக்கு சில பேர் பிரச்சனையை துவக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க, தீயை கொளுத்தி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அதற்கு முடிவு கர்த்தர் முடிவு கட்டுவா. நான் சொல்ல சொல்ல எல்லாரும் ஆமென்னு சொல்லுவீங்களா? இத்தனை வருஷமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைக்கு இந்த மாசத்துல கத்தராத கத்தராகிய தேவன் ஒரு முடிவு கட்டப்போகிறார். உங்கள் பாடுகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துட்டு. வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, ஏசாயா அறுபது இருபது, உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போயின. இத்தனை வருஷம் துக்கம், இத்தனை வருஷம் பாடுகள், இத்தனை மாசம் வேதனை முடிஞ்சிச்சு. இந்த எட்டாவது மாதம் ஒரு புதிய துவக்கம். இதுவரைக்கும் அநேக பாடுகளை நீங்க சந்திச்சிருக்கலாம், அநேக வேதனைகளை சந்திச்சிருக்கலாம். அதெல்லாம் மாறப்போகிறது. நம்ம லைஃப்ல சஞ்சலமும் தவிப்பும் நம்மளை வேதனைப்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, அதுக்கெல்லாம் ஒரு முடிவு வருது. ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினொன்று வாஸ்து பாருங்க, ஏசாயா முப்பத்தி அஞ்சு பத்தை வாஸ்து பாருங்க. சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போக்கும். இந்த சஞ்சலம்னா என்ன தெரியுமா? ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் எனக்கு இந்த வேதனைகள், ஏன் எனக்கு இந்த கடன் பிரச்சனைகள், ஏன் எனக்கு இந்த சோதனைகள், ஏன் எனக்கு இந்த கஷ்டங்கள், நான் என்ன தப்பு பண்ணேன்? இது வந்து சஞ்சலம், தவிப்பு. அந்த தவிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப கொடூரமானது. இது எப்போ முடியும்? ஒவ்வொரு மனுஷனும் தவிக்கலாம். என் கடன் எப்போ முடியும்? என் குடும்ப பிரச்சனை எப்போ முடியும்? என் பிள்ளைக்கு கஷ்டம்லாம் பாடுகள்லாம் எப்போ முடியும்?
ஒருத்தர் மூட்டை சுமந்து குடும்பத்தை நடத்துகிறவர் சொன்னார், பிரதர் என் மகனுக்கு தெரியாது, நான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், அவன் படிப்பு எப்போ முடியும், எப்போ முடிப்பான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த தகப்பனுடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? அவன் படித்து முடிச்சிட்டான்னா ஒரு வேலைக்கு போயிடுவான், கஷ்டம்லாம் முடிஞ்சிடும். இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களே, உங்கள் பிரச்சனை முடியணும்னு எதிர்பார்த்துருக்கீங்களே, ஒரு நல்ல காலம் பிறக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களே, ஆவியானவர் சொல்கிறாரு, உங்கள் பிரச்சனைலாம் இந்த மாதத்தில் முடிஞ்சு போகும். முடிவுங்கிறது என்ன தெரியுமா? துவக்கம். முடிவு துவக்கம். நம்புவீங்களா? முடிவு தான் துவக்கம். சொல்லட்டுமா? ஸ்கூலை முடிச்சிட்டேன், காலேஜை துவங்குறேன். ஸ்கூலை என்ன செஞ்சாச்சு? படித்து முடிச்சாச்சு, காலேஜை துவங்குறேங்க. ஒரு நாள் டாக்டர்கிட்ட பேசினேன். அவர் சொன்னார், ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு பிரதர், புது பையன் பிறந்துட்டான், அவன் வாழ்க்கை துவங்கிட்டு. அப்போ ஒன்று முடிக்குன்னா இன்னொன்று துவங்குறது. நான் சொல்லட்டுமா, இத்தனை மாதம் உங்கள் வாழ்க்கையில் இந்த எல்லா பிரச்சனையும் எனக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆசீர்வாதம் துவங்கிட்டுன்னு அர்த்தம், நன்மை துவங்கிட்டுன்னு அர்த்தம், கிருபை துளிர்விட ஆரம்பிச்சிட்டுன்னு அர்த்தம். இதுவரைக்கும் முடியாத காரியம் எல்லாம் முடிய போது. நம்புங்க, விசுவாசிங்க, நம்புங்க. உங்கள் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சு நம்புனா உங்கள் நம்பிக்கை ஒரு நாள் வீணாகாது, ஒரு நாள் வீணாகாது. ஒரு சகோதரி மூணு பொட்டை பிள்ளைங்க, மூணு பொட்டை பிள்ளை, கணவர் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார். இப்போ அந்த சகோதரிக்கு இருக்கிற ஒரே ஒரு வீடு, அந்த வீடு அவங்க அப்பா சகோதரிக்கு உயில் எழுதி கொடுத்த காரியம். ஆனால் அவங்க அண்ணமார் வசதியாக இருக்கிறாங்க. அவங்க நினச்ச தங்கச்சி எதனால் செய்யலாம். கணவனை இழந்துட்டா, அப்பா எழுதி கொடுத்த உயில் சொத்து, இப்போ அதையும் பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த சகோதரி சொன்னாங்க, பிரதர் நானும் என் பிள்ளைகளும் செத்துட்டா நல்லாயிருக்கும், செத்துட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். நான் சொன்னேன், செத்துட்டா இனிதான் உபத்திரமே ஆரம்பிக்கும், நரகத்தில் வேதனை அனுபவிப்பீங்க, வாழ்ந்து காட்டணும். அந்த சகோதரி கண்ணீரை தொடச்சிட்டு சொன்னாங்க, பிரதர், நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எல்லா பிரச்சனைக்கும் கர்த்தர் முடிவு கட்டுவார். நான் சொன்னேன், நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் முடிய போகுது. உங்கள் கணவருக்கு வர வேண்டிய பணம் கோர்ட்டில் வரப்போகுது. இந்த வீடை ஆண்டவர் கிருபையினால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உங்கள் அண்ணன்மாருடைய ஃபோன் நம்பர்லாம் தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டேன். எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணி அந்த தாயையும் மூணு வாலிப பிள்ளைகளையும் அனுப்பினேன். கண்ணீரோடு போனாங்க. சொன்னாங்க, இனி கண்ணீர் சிந்த மாட்டேன், என் துக்க நாட்கள் முடிஞ்சிட்டு பிரதர், என் கஷ்டத்தின் நாட்கள் முடிஞ்சிச்சு, என் பாடுகள் முடிஞ்சிட்டு. அப்பா நிம்மதியாக போனாங்க. நான் ஜெபத்தோடு ஃபோன் பண்ணி அவங்க அண்ணன்மாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி, நான் பிரதர் ஜெயசீலன் பேசுகிறேன், உங்கள்கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசலாமா? நான் சொன்னேன், உங்கள் தங்கச்சி பார்த்தேன், அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லலை, நானாக ஃபோன் பண்ணுறேன். உங்கள் தங்கச்சியுடைய காரியம் பாவம், உங்கள் தங்கச்சி போய் நீங்கள் விசாரிங்க, அன்பா ரெண்டு வார்த்தை பேசுங்க, அவங்க ஆறுதல் அடைஞ்சிருவாங்க. செத்துடலாமோ அப்படின்னு நினச்சிட்டு என்கிட்ட வந்தாங்க. சொத்தெல்லாம் நான் சொத்து கொடுத்தே பேசலை. நான் பேசின உடனே தங்கச்சிட்ட போயிருக்கிறாங்க. தங்கச்சி அண்ணே வானேன்னு சொல்லி எல்லாம் அழுகிறத பார்த்து, ஏம்மா இந்த வீடை நீயே வச்சுக்கோமா, பிரச்சனை முடிஞ்சிச்சா? அந்த சகோதரி சொன்னாங்க, பிரதர் கண்ணீரோடு என் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு பிரதர், என் அண்ணமார் என் பிள்ளைகளுடைய கல்யாணத்தை பொறுப்படுத்தி நடத்துகிறேன்னு சொல்லிட்டாங்க. புது வாழ்க்கை ஆரம்பிச்சிச்சு. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ஒரு புதிய துவக்கத்தை, ஒரு புதிய ஆரம்பத்தை இந்த மாசத்துல கர்த்தர் கொடுக்க போகிறார். இந்த புதிய ஆரம்பத்தை யாரும் தடுக்க முடியாது. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடுவது இல்லை. இந்த மாசத்துல உங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க, யாரும் தடுக்க முடியாது. நீங்க நினைச்ச காரியத்தை இந்த மாசத்துல ஆரம்பிங்க, எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். பிசாசின் கிரியைகள் முடிஞ்சிச்சு, பாடுகள் முடிஞ்சிச்சு, கண்ணீர் முடிஞ்சிச்சு, கஷ்டங்கள் முடிஞ்சிச்சு, கடன் முடிஞ்சிச்சு. புதிய வாழ்வை கர்த்தர் துவக்கி விட்டா அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். என் கூட இணைந்து ஒரு நிமிஷம் ஆண்டவரே எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சதுக்காக நன்றி, புதிய ஆசீர்வாதத்தை துவங்கினதற்காக நன்றி. இந்த வார்த்தை மட்டும் சொல்லுவீங்களா? இணைந்து ஜெபிக்கலாம். தகப்பனே, ஏழு மாசமா ஆச்சரியமும் அற்புதமா நடத்துனீங்க, கோடி கோடி ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதம், எட்டாவது மாதம் ஆகஸ்ட் மாதத்துல ஒரு புதிய துவக்கத்தை நீ கொடுக்கிறதுக்காக நன்றி, நன்றி, நன்றி. இதுவரை என்னென்ன பாடுகளை அனுபவித்தார்கள் அத்தனை முடிந்தது. கடன் பிரச்சனை முடிந்தது, கேசு கோட்டு முடிந்தது, பாடு உபத்திரவங்கள் முடிந்தது, கண்ணீர், நிந்தை, அவமானம், உபத்திரவம், வேதனை, கஷ்டம் அத்தனையும் முடிந்தது. நன்மை, கிருபை, செல்வம், செழிப்பு, ஓ பெயர், புகழ், ஆஸ்தி, அந்தஸ்து அத்தனையும் துவங்குகிறதற்காக உமக்கு நன்றி. இன்னைக்கு ஒரு புது துவக்கத்தை இவர்களுக்கு கொடுத்து கோடான கோடி ஸ்தோத்திரம். இதை யாரும் தடுக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உங்க பாடுகள்லாம் முடிஞ்சிட்டுங்க. ஒரு புது துவக்கத்தை கர்த்தர் கொடுத்து விட்டா. துவங்குங்க, ஆசீர்வாதமாக இருங்க. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.